Lord, I offer my life to you, everything I've been through, use it for your glory. Lord, I offer my days to you, lifting my praise to you as a pleasing sacrifice. Lord, I offer you my life. Things in the past, things yet unseen, wishes and dreams that are yet to come true. All of my hopes and all of my plans, my heart and my hands are lifted to you. Lord, I offer my life to you, everything I've been through, use it for your glory. Lord, I offer my days to you, lifting my praise to you as a pleasing sacrifice. Lord, I offer you my life.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 44ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவர்கள் புல்லின் நடுவே நீர்க்கால்களின் ஓரத்திலுள்ள அலரி செடிகளைப் போல வளருவார்கள். அவர்கள் அப்படின்னு சொன்ன யாருன்னா, மேலுள்ள வசனத்தில் நம்ம பார்த்தோம்ல, தாகம் உள்ளவர்கள் மேல் வறண்ட நிலத்திலிருந்து இருக்கிறவங்க மாதிரி இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அவர்கள் தான் புல்லின் நடுவே நீர்க்கால்களின் ஓரத்தில் உள்ள அலரி செடிகளைப் போல வளருவார்கள். இப்போ நீர்க்கால்களின் ஓரத்தில் நடப்பட்ட மரம் போல ஆண்டவர் நம்மை என்ன செய்ய ஆசீர்வதிக்கிறேன் அப்படிங்கிறார். நீர்க்கால்கள் ஓரம் நடப்பட்ட மரமாய் எப்போதும் கனி கொடுப்பேன், தப்பாமல் கனி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஃபாதர் ஒரு அழகான பாட்டு பாடுவாங்க. அப்போ நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரம் பார்த்திங்கன்னா எப்பவும் கனி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தில் பார்த்தோன்னா, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்படின்னா அது யார் அவன்னா அப்படின்னா, அதுக்கு முந்தின வசனங்களை பார்த்தோன்னா, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவனைத்தான் பற்றி சொல்லப்படுது. அப்போது நம்ம ஆசீர்வாதமாக புல்லின் மேலுள்ள புல்லின் நடுவில் உள்ள அலரி செடிகளைப் போல, வாய்க்கால்களோரம் நடப்பட்ட மரம் போல, தண்ணீர் அண்டையில் இருக்கிற மரம் போல செழிப்பாக பச்சையாக இருக்கணும் அப்படின்னா, வசனமாகிய அந்த நீரை ஜீவ நீரூற்று நம்மளை சுரந்து கொண்டே இருக்கணும். அதுதான் நம்ம ஜெயிக்கிற ஜெயம். நம்ம பிசாசை, சத்துருவை, சாத்தான், நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் ஜெயிக்கிறதுக்கு அந்த வசனம் தான் நமக்கு போதுமானதாக இருக்கிறது. அதான் கர்த்தர், அதாவது கர்த்தருடைய வேதத்தின் மேல் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இரவும் பகலும் அதன் மேல் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன்தான் நீர்க்கால் ஓரமாக நடப்பட்ட மரமாக இருப்பான்னு சொல்லி நீர்க்காலின் ஓரமாக நடப்பட்டு தன் காலத்தில் தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் கூட அவற்றின் நடுவே நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகளை பிடிக்கும்போது நம்ம எப்படிப்பட்டவங்களாக இருக்கணும்? தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்ட மரமாக இருக்கிறோம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரமாக இருக்கிறான். அவன் வந்து எத்தனை பிரச்சனை வந்தாலும் ஆண்டவருடைய வசனத்தை சார்ந்து கொள்ளுவான். அதாவது அவர்கள் புல்லின் மேல் வளரும் அலரி செடிகளைப் போல இருப்பார்கள். அது எப்பவும் செழிப்பாக தான் இருக்கும், எதையுமே கண்டு கலங்காது. அதேமாதிரி நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் கூட நாம் அதை கண்டு பயப்படாமல் கலங்காமல் விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது ஆண்டவர் அதிசயமாக என்னுடைய காரியங்களை மாற்றி அமைத்து ஞானமாக நன்மையாக நடத்தி தருவார் என்பதை நாம் நம்ம புரிந்து கொள்ள முடியும். அதே போல் எரேமியால கூட ஒரு வசனம் இருக்குது. எரேமியா 17ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனம் 8ஆம் வசனம் பார்த்திங்கன்னா, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக வைக்கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சை அரிக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போலிருப்பான். அந்த பகுதியில் பார்த்தோன்னா வேதத்தை வாசித்து தியானித்து அதன் மேலே பிரியமாக இருக்கிற மனுஷன் வந்து நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்ட செழிப்பான மரத்தை போல இருப்பான் என்று சங்கீதம் 1ஆவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இங்கே எரேமியா 17 சொல்லப்படுது, ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைக்கணும், கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்கணும், மனுஷன் நம்பக்கூடாது. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்முடைய நம்பிக்கை எது மேலே வச்சுருக்கோம்? உலக பொருள் மேலேயா, மனுஷன் மேலேயா, நம்முடைய பிள்ளைகள் மேலேயா, நம்ம உறவினர்கள் மேலேயா? இப்போது நம்ம ஆண்டவர் சொல்றாரு, அப்படிப்பட்டவன் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் தான் தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாக இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். எந்த சூழ்நிலையிலும் வந்து என்ன செய்வான்னா, ஆண்டவரை சார்ந்து கொள்கிறதுனால, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறதுனால செழிப்பாக இருப்பா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த பகுதி மூலம் நாம் கற்றுக்கிறோம், அவனோட புள்ளி நடுவே வளரும் அலரி செடிகளைப் போல் இருப்பார்கள். ஏசப்பா அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவரை நம்பும்போது, அவருடைய வேதத்தின் மேலே பிரியமாக இருக்கும்போது பாக்கியசாலிகளாக இருக்கிறோம். நம்ம வந்து செழிப்பானவர்களாக தண்ணீர் அண்டை வளர்கிற நல்ல செழிப்பான மரம் போல நம்மை கர்த்தர் மாற்றுகிறார் என்பதை சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆமென். நாமும் கூட ஆண்டவர் மேலே நம்பிக்கை வச்சு அவருடைய வசனத்தின் மேலே சார்ந்து கொள்ளுவோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். சீயோன் பலனே வெற்றி சிகரமே, சேனைகளின் கர்த்தர் இயேசு கிரியை செய்கிறார். ஜீவன் பலனும் என் ஆசீர்வாதமே, ஜீவன் பலனும் என் ஆசீர்வாதமே. நித்திய ஜீவன் என்றும் என்னில் ஓங்கி நிற்குமே, நித்திய ஜீவன் என்றும் என்னில் ஓங்கி நிற்குமே. அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்காய் சகலத்தையும் நேர்த்தியாக நன்மையாக செய்திருக்கீங்கப்பா. உடைய வசனத்தை சார்ந்து கொண்டு உண்மையில நம்பிக்கை வச்சு நாங்கள் வாழும்போது எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் நாங்கள் செழிப்பின் காலங்களையும் அசைக்கப்படாத காலங்களையும் பெற்றுக்கொள்வோம்.